என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை இருபதாவது நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு யோசேப்பும் தாவீதும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் முதல் பனிரெண்டு வசனங்கள். இரண்டு சாமுவேல் பதினோராவது அதிகாரம் முதல் ஐந்து வசனங்கள். யோசேப்பும் தாவீதும். மறு வருஷம் ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படும் காலம் வந்தபோது தாவீது எருசலேமில் இருந்துவிட்டான். இரண்டு சாமுவேல் பதினொன்று ஒன்று. இன்று நாம் இரண்டு பெரிய பக்திமான்களை குறித்து சிந்திக்கப் போகிறோம். ஒருத்தன் பெண் பாவத்திலிருந்து தன்னை தப்புவித்து கொண்டான். மற்றொருவன் சோதனைக்கு ஆளாகி அந்த ஒரு பாவத்திற்கு மட்டுமல்ல, தொடர் பாவத்திற்கு ஆளானான். இதற்கு காரணம் பலவாய் இருக்கலாம். ஆனால் ஒன்று, யோசேப்பு முழுவதுமாய் தன் வேலைகளை செய்வதில் தன்னை இணைத்து கொண்டான். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது நான்கின் படி போத்திபார் யோசேப்பை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கினான். ஊழியக்காரன் வீட்டு விசாரணைக்காரன் என்னும்போது நிச்சயம் வேலைகள் மிகுதியாய் இருந்திருக்கும். அடுத்து பதினொன்றாம் வசனத்தின்படி தன் வேலையை செய்கிறதற்கு வீட்டுக்குள் போகும்போதுதான் சோதனை அவனை அழைத்தது. அவனுக்கிருந்த கடமை பொறுப்பும் அதிக ஓய்வின்றி உழைத்த முறையும் பாவ சோதனைக்கு அவன் ஆளாகாதபடி தடுத்திருக்கலாம். தாவீதை பாருங்கள். ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படும் காலம் வந்தபோது இந்த ராஜா மற்றவர்களை அனுப்பிவிட்டு எருசலேமில் இருந்துவிட்டான். தன் கடமையை செய்யாது புறக்கணித்துவிட்டு ஓய்வு தேடி சோம்பலாய் இருந்தபோது சோதனை அவனை வளைத்து போட்டுவிட்டது. அன்பானவர்களே, சும்மா இருந்தால் சுகமாய் இருக்கலாம். ஆனால் சும்மா இருந்தால் சோம்பேறியாகலாம். சோம்பேறியின் ஆசை அவனை கொல்லும். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து.
இயேசு கிறிஸ்து அசுத்த ஆவி பற்றி சொல்லும்போது, அது ஒருவனை விட்டு வெளியே போனாலும் அவன் இருதயம் காலியாய் இருக்குமானால் இன்னும் ஏழு ஆவிகளை அழைத்து வரும் என்றார். எனவே நாம் இருதயத்தையோ நேரத்தையோ காலியாக போட்டு கவனமற்ற வகையில் சும்மா இருப்போமானால் சோதனை நம்மை சீண்டி பார்க்கும். ஆகையால் எப்போதும் சுறுசுறுப்பாய் இருங்கள். கூடுமானவரை செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் பிறரிடம் ஒப்படைக்காதீர்கள். அடுத்து நல்லதாய் என்ன செய்யலாம் என்று சிந்தியுங்கள். எப்போதும் நன்மை செய்து கொண்டே இருக்கவும் முடிந்தால் பிறருக்கு உதவவும் பழகிக் கொள்ளுங்கள். சோம்பேறிகளுடன் பொழுதுபோக்க சாத்தானின் கூட்டம் தயாராக இருக்கிறது. சோம்பேறிகளுடன் பொழுதுபோக்க சாத்தானின் கூட்டம் தயாராக இருக்கிறது. ஜெபம். தேவனே, எப்போதும் என்னை நல்ல காரியங்களில் ஈடுபடுத்திக் கொள்ளும் ஞானத்தை தாரும். ஆமேன்.